Praise the Lord. உங்களுக்கான பரலோக மன்னா. சங்கீதம் 4வது அதிகாரம். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர் அப்படின்னு தாவீது ராஜா சொல்றாரு. நம்முடைய கர்த்தர் நெருக்கத்தில் இருக்கிற நம்மளை விசாலத்துக்கு கொண்டு போக அவர் வல்லமையுள்ள தேவன். இந்த தாவீது ராஜா எப்படி நெருக்கத்திலிருந்து விசாலத்துக்கு போனாரு, அதுக்கு அவர் என்னென்னலாம் செஞ்சாரு அப்படின்னு பார்க்கலாமா? முதலாவதாக சங்கீதம் 118வது அதிகாரம் 5வது வசனம். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். நெருக்கத்தில் இருக்கும்போது நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் அப்படின்னு தாவீது ராஜா சொல்றாரு. இன்னைக்கு நெருக்கத்துல நாம இருக்கும்போது நாம யாரை நோக்கி பார்க்கிறோம்? மனுஷர்களை நோக்கி பார்க்கிறோமா? மற்றவர்களுடைய உதவியை நாடிக்கொண்டிருக்கிறோமா? ஆனா நம்ம ஜெபத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது நம்மளுடைய நெருக்கம் நிச்சயம் விசாலமாக மாறும். இரண்டாவதாக சங்கீதம் 119 143. இக்கட்டும் நெருக்கமும் என்னை பிடித்தது, ஆனாலும் உம்முடைய கற்பனைகள் என் மனமகிழ்ச்சி. நெருக்கத்து நேரத்துல கர்த்தருடைய கற்பனைகள் எனக்கு மனமகிழ்ச்சியை கொடுத்தது அப்படின்னு தாவீது ராஜா சொல்றாரு. இன்னைக்கு நெருக்கத்தின் மத்தியில ஆண்டவருடைய கற்பனைகளை நாம் வாசிக்க கூடியவர்களாய், அவருடைய உயிருள்ள வார்த்தைகளை நாம தியானிக்க கூடியவர்களாய் இருக்கும்போது நெருக்கத்தின் மத்தியில இந்த வேத வசனங்கள் நமக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். மூன்றாவதாக 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 6வது வசனம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான், தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். Praise the Lord. எவ்வளவு அருமையான வசனம் பாத்தீங்களா? தாவீது எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டான், ஆனாலும் அவன் என்ன செய்தான்? அவன் தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட இப்படிப்பட்ட நெருக்கங்கள் நம் வாழ்வில் வரும்போது நாம் கர்த்தருக்குள்ளாய் நம்மை திடப்படுத்திக் கொள்ளுகிறவர்களாய் நாம இருக்கணும். நெருக்கங்கள் ஒருபோதும் நம்மை நொறுக்குவதற்காக அனுமதிக்கப்படுவதில்லை. நெருக்கங்கள் கர்த்தரோடு நாம் நெருங்கி சேருவதற்கு வழிவகுக்கிறது என்பதை ஒரு நாளும் நீங்களும் நானும் மறந்துவிடக் கூடாது. இதை கடைபிடித்து பாருங்க. நெருக்கத்தில் இருக்கிற உங்களை கர்த்தர் ஏற்ற வேளையில விசாலத்துக்கு கொண்டு வருவது அதிக நிச்சயம். God bless you.